இன்றைக்கி நமக்கு ஆர்டர் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து சின்ன கொடியும் கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு எல்லாமே ஒரு 20 கொரியர் ஆர்டர் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஆல்மோஸ்ட் கொடி மட்டுமே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காருக்கு வெளியே மாட்டக்கூடிய டைமண்ட் ஃப்ளாகும் கேட்டிருக்காங்க. டிவிகே, பிஎம்கே, ஏடிஎம்கே. ஸோ இது மூணுமே வந்து கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஷைனிங்காக இருக்கும். அப்படியே டைமண்ட் ஃப்ளாகு, வாட்டர் ப்ரூஃபு, எவ்வளோ ஸ்பீடு பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. இப்போது நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏற்கனவே நம்மக்கிட்ட ஆர்டர் வாங்கினவங்க தான். ஸோ எப்போவுமே நம்மக்கிட்ட குவாலிட்டியான ப்ராடக்ட் மட்டுமே கிடைக்கும். ப்ரோ, எனக்கு பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்டது இல்லாமல் வேறு ஏதாச்சும் இந்த சாமி ஃப்ளாகெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுவுமே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். முருகர் ஃப்ளாகு, திருப்பதி ஃப்ளாகு, ஓம் நம சிவாய ஃப்ளாகு, நீங்கள் எது சொன்னாலும் நாங்கள் சூப்பராக பண்ணி கொடுத்துருவேன். இந்த மாதிரி தரமாக பண்ணியிருக்கோம். இல்லை ப்ரோ, எனக்கு காருக்கு உள்ளே வைக்கிற மாதிரி ஃப்ளாக் வேணும் ப்ரோ அப்படின்னா பாருங்கள், கார்தே வந்து பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ ராஜ அலங்காரம் பழனி முருகனுடைய இதோட இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வேணால் சொல்லுங்கள், சூப்பராக தரமான முறையில் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு நாள் ஒன்றுக்கு நம்மக்கிட்ட யார் யாரெல்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்களோ அவங்கள கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணி நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதி வச்சு நம்ம கொரியர் பண்ணிடுறோம். ஸோ thank you. நம்முடைய வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், தரமான முறையில் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.